தேவன் வல்லமை உள்ளவர், அவர் அற்புதங்களை செய்கிறவர், அவர் அதிசயமானவர். உங்களுடைய வாழ்க்கையில் எந்த பெரிய நன்மை அவரால் செய்ய முடியும். மாறாது என்று நினைக்கிற எந்த ஒரு சூழலும் அவரால் மாறும். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவருடைய வல்லமைக்கு அளவே இல்லை, அவரால் முடியாத ஒன்றுமே இல்லை. இந்த விதமாக பல போதகர்கள் போதனை செய்கிறார்கள். மக்கள் கேட்கிறார்கள். தேவனுடைய வல்லமையும் அவருடைய மகத்துவத்தையும் மிக மிக விவரமாக விளக்கி சொல்லுகிற பொழுது ஜனங்கள் அதை கேட்கிற பொழுது உற்சாகம் அடைகிறார்கள். மிகவும் உணர்ச்சியிலே உந்துதல் பெற்று அந்த வல்லமையுள்ள தேவனிடத்தில் நன்மை பெற விரும்புகிறார்கள். ஆனால் இவ்வளவு நேரமும் தேவனை குறித்து தான் சொல்லப்பட்டது. அவர் வல்லவர், அவர் நல்லவர், அவர் அன்பானவர், அவர் சர்வ மகிமை நிறைந்தவர், அவர் மகத்துவமானவர், அவர் அதிசயங்களை அற்புதங்களை செய்கிற உங்களுடைய வாழ்க்கையில் அவர் எவ்வளவு பெரிய நன்மைகளை செய்ய முடியும். இவ்விதமாக சொல்ல கேட்ட ஜனங்களோ இப்படி யாரை குறித்து அறிவிக்கப்பட்ட அந்த தேவனிடத்தில் செல்லாமல் தேவ ஊழியரிடத்திலே செல்லுகிறார்கள். வல்லமையுள்ள ஒரு தேவனை குறித்து அவர்கள் அறிவதற்கு வாய்ப்பு கிடைத்தாலும் அவர்களோ வல்லமையான ஊழியக்காரர் யார் என்று பார்த்து அவர்களிடத்தில் செல்லுகிறார்கள். ஒரு போதகர் எவ்வளவுதான் மிக சிறப்பாக தேவனுடைய வல்லமை குறித்து பிரசங்கித்தாலும் அந்த பிரசங்கத்தை கேட்கிற ஜனங்கள் அந்த தேவனிடத்திலே செல்லாமல் அந்த ஊழியக்காரத்திலே செல்கிறார்கள். அதிலிருந்து என்ன புரிகிறது என்றால், ஜனங்கள் பெரும்பாலானோர் வல்லமை உள்ள தேவனை நோக்கி அல்ல, வல்லமை உள்ள ஊழியர்களை நோக்கி செல்லத்தான் விரும்புகிறார்கள். வல்லமையான ஒரு ஊழியக்காரர் அவருடைய ஜெப கூட்டத்திலே கலந்து கொள்கிறவர்களுக்கு, அவருடைய ஆராதனையிலே கலந்து கொள்கிறவர்களுக்கு அற்புதங்களெல்லாம் நிகழுகிறது, வியாதிகளெல்லாம் விலகுகிறது. அவருடைய ஊழியங்களிலே வந்து பங்கு பெறுகிறவர்கள், அவருடைய கூட்டங்களை கலந்து கொள்கிறவர்கள் அற்புதமான காரியங்களெல்லாம் காண்கிறார்கள் என்ற ஒரு விளம்பரத்தை ஒருவர் கேட்டால் காலதாமதமின்றி உடனடியாக அந்த ஊழியக்காரத்தில் அவர் செல்லுகிறார். ஏனென்று சொன்னால் அவர் மூலமாக தன்னுடைய வாழ்வில் இருக்கிற சில பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும் என்று அவர் நம்புகிறார். எனவே அவர் தாமதிக்காமல் அந்த ஊழியக்காரத்தை செல்கிறார். ஆனால் வல்லமையுள்ள தேவன், அற்புதமான தேவன், அதிசயங்களை செய்கிற தேவன், செங்கடலை பிளந்தவர், எரிகோவை உடைத்தவர், யோர்தானை பிரித்தவர், 5 அப்பங்களை கொண்டு 5000ங்களை போஷித்தவர், காற்றையும் கடலை அடக்கினவர், இந்த மாதிரியெல்லாம் தேவனை குறித்து விளம்பரம் செய்தாலும் அந்த தேவனை நோக்கி போவதிலே ஜனங்கள் தாமதிக்கிறார்கள். சொல்ல வருகிற கருத்து என்னவென்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஜனங்கள் வல்லமையான தேவனை நோக்கி செல்ல பழகாமல் வல்லமையான போதகர்கள் யார் என்று அதை பார்த்துதான் செல்லுகிறார்கள். அப்படி என்றால் ஜனங்கள் வல்லமையான ஊழியக்காரர் வழியாகத்தான் தங்கள் வாழ்விற்கு ஒரு அற்புதமான காரியத்தை காண விரும்புகிறார்கள். தங்களுடைய பிரச்சனை ஒரு தீர்வை எதிர்பார்க்கிறார்கள். தேவனுடைய வல்லமை இந்த போதகர் வழியாகத்தான் வரும் என்று எண்ணுகிறார்கள். ஏன் ஒரு கேள்வி, இவர்கள் கேள்விப்படுவதெல்லாம் தேவனை குறித்து தானே, ஆனால் இவர்கள் செல்லுவதோ தேவ ஊழியக்காரரிடத்தில். அந்த வல்லமையுள்ள தேவனிடத்தில் செல்வதற்கு இவர்களுக்கு என்ன தடை இருக்கிறது?
2000 ஆண்டுகள் கடந்து விட்டது, 2000 ஆண்டுகளுக்கு மேல் கடந்து விட்டது. தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையில் இருக்கிற இடைவெளி அகற்றப்பட்டு விட்டது. எந்த ஒருவரும் இப்பொழுது நேரடியாக தேவனிடத்தில் வந்து அவரிடத்தில் பேசலாம், அவரிடத்தில் நம்முடைய வேண்டல் விண்ணப்பங்களை செலுத்தலாம் என்று வேதத்தின் மூலம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் 2000 ஆண்டுகள் கடந்த பிறகும் இன்றைக்கும் நாம் பழைய ஏற்பாட்டு கால முறைப்படி தேவனை குறித்த மகத்துவங்களெல்லாம் ஒருபுறம் கேட்டுவிட்டு தேவ ஊழியக்காரத்தில் செல்லுகிறோம். காரணம் என்ன? இதில் ஏதோ ஒரு தந்திரம் இருக்கிறது. போதகர்கள் எவ்வளவுதான் தேவனுடைய மகத்துவத்தை குறித்து போதித்தாலும், அவர் வல்லவர், அவர் பெரியவர், அவர் அற்புதங்களை செய்கிறவர் என்றெல்லாம் அவர்கள் மிக சிறப்பாக போதித்தாலும், அவர்களுடைய போதனைகள், அவருடைய ஊழியங்கள், அவர்கள் சில காரியங்களை சொல்லுகிற விதங்கள் ஜனங்களை அவர்களை நோக்கித்தான் வர வைக்கிறது. அவர் வல்லமையுள்ள தேவன் தான், அவர் மகிமையுள்ள தேவன் தான், அவர் மகத்துவமுள்ள தேவன் தான். ஆனால் அந்த தேவனுடைய ஆசீர்வாதங்களை, நன்மைகளை நீங்கள் பெற வேண்டும் என்றால் எங்கள் ஜெப கூட்டத்துக்கு வாருங்கள். எங்களுடைய ஜெபங்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்றால் அந்த ஜெபங்கள் மூலமாக உங்களுக்கு அற்புதமான காரியங்கள் நடக்கும். எங்களிடத்திலே வந்து அற்புதங்களை கண்டவர் அநேகர். எங்களுடைய ஜெபக்கூட்டங்களை கலந்து கொண்டு கடவுளுடைய அற்புதமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட அநேகர். இந்த விதமாக மக்கள் நம்பும்படியாக பல விளம்பரங்கள் வித்தியாசமான முறையில் செய்யப்படுகிறது. எனவே தான் ஜனங்களுக்கு தேவனை குறித்து அதிகமாக கேள்விப்பட்டாலோ அந்த தேவனிடத்தில் விசுவாசத்தோடு செல்லும்படியான ஒரு தூண்டுதல் ஏற்படாமல் அந்த போதகர் எங்கே இருக்கிறார், அந்த ஊழியக்காரர் எங்கே இருக்கிறார் தேடி தேடி அலைகிறார்கள். தேவனோ இவர்களுக்கு ரொம்ப அருகாமல் இருக்கிற, he so near to them. ஆனால் ஊழியக்காரரோ 300 கிலோமீட்டர் தூரமாக இருக்கிறார், 400 கிலோமீட்டர் தூரமாக இருக்கிறார், 500 கிலோமீட்டர் தூரமாக இருக்கிறார், 600 கிலோமீட்டர் தூரமாக இருக்கிறார். ஆனால் ஜனங்களோ தங்களுடைய வாழ்க்கையினுடைய பிரச்சனைகளுடைய தீர்வுகளுக்காக அப்படிப்பட்ட ஒரு ஊழியக்காரர் கேள்விப்பட்டால் அந்த ஊழியக்காரரை நோக்கி தான் செல்லுகிறார்கள், நீண்ட பயணம் செய்து. ஏன் கேள்விப்படுவதெல்லாம் தேவனை குறித்து, ஆனால் இவர்கள் செல்லுவதெல்லாம் ஒரு ஊழியக்காரிடத்திலே. காரணம் என்ன? அவ்விதமான ஒரு கலாச்சாரம் உருவாகி இருக்கிறது. மக்கள் பழைய ஏற்பாட்டு கால அதே அடிப்படையில் தான் இன்றைக்கும் தேவனை குறித்த காரியங்களை கேள்விப்பட்டாலும் தேவ ஊழியக்காரர்கள் யார் வல்லமையானவர்கள், யார் அற்புதம் செய்கிறவர்கள், யார் ஆசீர்வாதத்தை குறித்து பேசுகிறவர்கள், யாருடைய ஜெபக்கூட்டங்கள் மிக பிரபலமாக இருக்கிறது என்ற அடிப்படையில் சிந்தித்து செயல்படுகிறார்கள். இவ்விதமாக சிந்தித்து செயல்படும்படியாக ஜனங்களுக்கு போதிக்கப்பட்டிருக்கிறது. தேவன் வல்லவர், தேவன் அதிசயமானவர், அற்புதமானவர். ஆனாலும் அந்த தேவனிடத்திலே சென்று அற்புதமான காரியம் பெறுவதற்கு ஜனங்களுக்கு விசுவாசம் சார்ந்த போதில் கொடுக்கப்படவில்லை. நீங்கள் தேவனிடத்திலே செல்லுங்கள், நீங்கள் தேவனிடத்திலே பேசுங்கள், நீங்கள் தேவனிடத்திலே கேளுங்கள் என்ற விதமாக அல்ல. எங்கள் ஜெப கூட்டத்துக்கு வாருங்கள், எங்கள் உபவாச கூட்டத்துக்கு வாருங்கள், எங்கள் ஜெப திட்டத்தில் இணைந்து கொள்ளுங்கள், எங்களுடைய அற்புத நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், நாங்கள் நடத்துகிற கூட்டங்களை பங்கு பெறுங்கள், எங்களுடைய ஊழியர்களுக்கு நீங்கள் காணிக்கை கொடுங்கள், அப்பொழுது நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள்.
இந்த விதமான ஒரு மரபு உருவாக்கப்பட்டு, இந்த விதமான ஒரு கலாச்சாரம் உருவாக்கப்பட்டு, இதனுடைய விளைவாக ஜனங்கள் தேவனை குறித்து எவ்வளவுதான் படித்தாலும், எவ்வளவுதான் கேட்டாலும், எவ்வளவு பிரபலமான ஊழியக்காரர் வந்து பிரசங்கித்தாலும், அவர்கள் வல்லமையான ஊழியக்காரர்களாக யார் அறியப்பட்டிருக்கிறார்களோ, யார் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார்களோ, யார் விளம்பரப்படுத்தப்பட்டிருக்கிறார்களோ அவர்களிடத்திலே செல்கிறார்கள். அப்படி என்றால் போதகர்கள் தங்களிடம் வரத்தக்கதாக ஜனங்களை பழக்கி வைத்திருக்கிறார்கள். தேவனுடைய வல்லமை என்பது தங்கள் ஜெபக்கூட்டங்கள் வாயிலாகத்தான், தங்களிடத்தில் இருக்கிற ஆவிக்குரிய வரங்கள் மூலமாகத்தான் உங்களுக்கு வந்து சேரும் என்ற விதமாக அவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள். எனவே தான் ஜனங்களுடைய இந்த அறியாமை அவர் புரிந்து வைத்திருக்கிறார். ஜனங்கள் எவ்வளவுதான் ஆண்டவர் நல்லவர், வல்லவர், வருத்தப்படும் பார சுமக்கிறோம், என்னிடத்தில் வா உன்னை இளைப்பார் தருகிறேன் என்றெல்லாம் அவர் சொல்லியிருக்கிறார் என்றெல்லாம் சொன்னாலும், இந்த ஜனங்கள் வல்லமையான ஊழியக்காரர் யாரா ஒருவர் இருக்கிறாரோ அவரிடத்துல போய் ஜெபம் பண்ணி கொண்டால் நமக்கு நல்லது நடக்கும் என்ற அடிப்படையில் அவர்கள் நம்புவார் என்று சொல்லி அவர்களை அறியாமை பயன்படுத்தி கொண்டு இந்த போதகர்கள் தங்களை வரங்கள் மிக்கவர்களாகவும் வல்லமை மிக்கவர்களாகவும் தங்களுடைய ஜெபங்களுக்கு பரலோகத்திலிருந்து மிகப்பெரிய பதில் கிடைப்பதாகவும் ஒரு விளம்பரத்தை உருவாக்கி கொள்கிறார்கள், ஒரு பிம்பத்தை உருவாக்கி கொள்கிறார்கள், ஒரு பிம்பத்தை உருவாக்கி கொள்கிறார்கள். அதனால் ஜனங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு கர்த்தரை குறித்து அறிகிறார்களோ அந்த அளவிற்கு அவரை நோக்கி செல்லவில்லை. அவருடைய பணியாளர்களாக அவர்களுடைய ஊழியர்கள் அறியப்பட்ட போதகர்கள் செல்கிறார்கள். ஏனென்றால் இதில் ஒரு தந்திரம் இருக்கிறது. தங்களை முன்னிறுத்துகிறார்கள், தங்களுடைய ஜெப கூட்டங்களை முன்னிறுத்துகிறார்கள், தங்களுடைய ஜெப திட்டங்களை முன்னிறுத்துகிறார்கள், தங்களுடைய ஜெபங்களை முன்னிறுத்துகிறார்கள், தங்களுக்கு காணிக்கை கொடுத்து பயன்பெறுகிற அந்த விளம்பரத்தை முன்னிறுத்துகிறார்கள். எனவே 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தேவனுக்கும் நமக்கும் இடையில் இருக்கிற இடைவெளி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இரத்தம் சிந்தினது மூலமாக நீக்கப்பட்டு விட்டது என்கிற செய்தி உலக மக்கள் அறிவிக்கப்பட்டாலும், போதகர்களுடைய ஒரு வித்தியாசமான தந்திரமான போதனையின் விளைவாக இன்றைக்கும் மக்கள் வல்லமையான ஊழியக்காரர் செல்கிறார்கள். சமீபத்தில் ஒருத்தங்க சாட்சி சொல்கிறாங்க, அவங்க நீண்ட கால கிறிஸ்தவ குடும்பத்தில் இருக்கிறவங்க, சொல்லப்போனால் பரம்பரை பரம்பரையாக கிறிஸ்தவ. ஆனால் அவருடைய குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறந்தது. அவர்கள் நீண்ட காலம் எதிர்பார்த்தது ஒரு குழந்தை பிறந்தது. அதுவும் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த ஆண் குழந்தை பிறந்ததுக்கு அவர்கள் சொல்லுகிற காரணம் என்றால், குறிப்பிட்ட ஒரு போதகர் ஜெபித்தார். பாருங்கள், எத்தனையோ தலைமுறையாக கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள், கிறிஸ்தவ விசுவாசத்தில் இருக்கிறார்கள், கிறிஸ்தவ சபை தொடர்புடையவராக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைத்த ஒரு ஊழியக்காரர் வழியாகத்தான். ஏன் இவர்களுக்கு கிடைக்கவில்லை? ஏன் இவருடைய ஜெபங்களுக்கு கிடைக்கவில்லை? அங்குதான் அந்த உண்மை இருக்கிறது. போதகர் வழியாகத்தான், ஊழியக்காரர் வழியாகத்தான், வல்லமையான ஊழியக்காரர் வழிதான் கர்த்தர் செயல்படுகிறார் என்கின்றதான வேதம் சொல்லாத ஒரு செய்தியை இவர்கள் உருவாக்கி அதனால் அநேகர் என்ன செய்கிறார்கள்? தேவனை நோக்கி செல்லாமல் ஊழியக்காரரை நோக்கி செல்லுகிறார்கள். தேவனை நோக்கி செல்லுவதற்கேற்ற விதமாக போதிக்கப்பட்ட மக்கள் தேவனில் செல்லுகிறவரை எவ்வளவுதான் ஊழியக்காரர் வல்லவர்கள் அறியப்பட்டாலும் அவர் உண்மையான தேவ நன்மையை அடைவதற்கு வாய்ப்பில்லை என்பதுதான் வேதம் கூறுகிற உண்மை.